தங்கமயில், பாக்கியா, அவங்க அப்பா 3 பேருமே சேர்ந்து போறாங்க. போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இங்க பாருங்க, என்னோட பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கான், அவங்க வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தி அடிச்சு கொடுமைப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு பாக்கியா சொல்றாங்க. அது எல்லாமே போலீஸ் கேட்குறாங்க. இங்க பாருங்க, நீங்க வந்து கம்ப்ளைண்ட் எல்லாமே எழுதி கொடுத்துட்டு போங்க, நாங்கள் எதுவாக இருந்தாலும் வந்து விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி வீட்டு வாசல்ல வராங்க. கோமதி எல்லாருமே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே கேட்குறாங்க, ஆமா நீங்க இங்க எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்க மேல கேஸ் கொடுத்துருக்காங்க, இங்க பாண்டியன் யாரு அப்படின்னு கேட்குறாங்க. பாண்டியன் வராரு. நீங்க தான் உங்க மருமகளை வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தியிருக்கீங்க, அதனால உங்களை நாங்க போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போறோம் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, அவங்க சொல்றதை வச்சு நீங்க எப்படி கூட்டிட்டு போவீங்க அப்படின்னு கோமதி எல்லாருமே கேட்குறாங்க. இங்க பாருங்கம்மா, உங்க குடும்பத்துல இருக்க எல்லார் மேலேயும் தான் உங்க கேஸ் கொடுத்துருக்காங்க, அதனால நீங்க எல்லாருமே சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷன் வாங்க அப்படின்னு வண்டியில கூட்டிட்டு போறாங்க. அதை கோமதியோட அம்மா பாக்குறாங்க. பார்த்தோன்னே அப்படியே கத்துறாங்க, ஐயோ என் பொண்ணு எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டா, விட்டுருங்க விட்டுருங்க, என் மாப்பிள்ளை நல்லவர் நல்லவர் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்கம்மா, நீங்க என்கிட்ட கத்தி எந்த யூஸுமே இல்லை, இவங்க மருமக தங்கமயில் தான் எல்லா கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்காங்க, அதனால நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போய் விசாரிப்போம், அதுக்கப்புறம் தான் எந்த முடிவாக இருந்தாலும் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்படியே அழறாங்க, பயங்கரமாக அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ள சக்திவேல் எல்லாருமே வராங்க. ஏம்மா இப்படி அழற அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ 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 ஐயோ, என் பொண்ணை கூட்டிகிட்டு போகிறாங்களே, போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போகிறாங்களே, என் மாப்பிள்ளை எல்லாருமே போகிறாங்களே, என்னால் தாங்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாங்க. அதுக்குள்ளே அவங்க மருமக 2 பேருமே வராங்க. என்ன அத்தை, ஏன் அத்தை இப்படி கத்துறீங்க? போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போகிறாங்க, அதுவும் மாப்பிள்ளை கோமதி எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிறாங்க, அந்த தங்கமயில் ஏதோ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காளாம், இந்த கொடுமையெல்லாம் நான் பார்க்கணுன்னு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாங்க. போட்டம்மா விடுமா, இவ்வளோ நாளாக நம்ம எதிர்பார்த்தது தானே, இதெல்லாம் நடக்கணும்னு இருக்கு, நடக்கட்டும் விடுமா, சந்தோஷமாக தான் இருக்குது அப்படின்னு சக்திவேல் சொல்கிறாரு. டேய் வாயை மூடுடா, நீ பேசவே பேசாத, என் பொண்ணு போகிறத நினச்சி எனக்கு வயிறு எரியுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கத்துறாங்க. அதுக்குள்ளே குமாரி எல்லாருமே வராங்க. குமாரி எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. என்ன குடும்பமாக சேர்ந்து பிடிச்சிட்டு போயிட்டாங்க போல இருக்கு அப்படின்னு ரொம்ப நக்கலாக பேசுகிறாங்க. அவங்க அம்மாவுக்கு அப்படியே கோவமாக வருது. என் பொண்ணை பற்றி எதுவுமே பேசாதீங்க.